வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் தெலுங்கு வருடப்பிறப்பு, அதாவது யுகாதியினுடைய முக்கியத்துவம் மற்றும் அதனுடைய புராண கதையை பற்றி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த யுகாதி பண்டிகை ரிலேட்டடாக ஒரு புராண கதை இருக்குது. அதாவது சோமகாசூரன் அப்படின்னு ஒரு அசுரன் இருந்தான். அவன் பிரம்மன் கிட்ட இருக்கிற வேதங்களை எல்லாம் திருட்டுத்தனமாக பறித்து கடலுக்கடியில் போய் ஒளிஞ்சுக்கிட்டான். இதை பிரம்மதேவர் மகாவிஷ்ணு கிட்ட போய் முறையிட்டார். அதனால் மகாவிஷ்ணு மச்ச அவதாரம் எடுத்து சோமகாசுரனையும் வீழ்த்தி அவன் திருடிட்டு போன அந்த வேதங்களை எல்லாத்தையும் மீட்டு கொடுத்தாரு. இந்த நிகழ்வு நடந்தது ஒரு யுகாதி தினத்தன்னைக்கு தான். அதனால் நாமும் இந்த நாள் அன்னைக்கு வழிபாடு செய்து நம் சந்ததியினரோடு நல்ல முறையில் வாழ்ந்து வழிபாடு செய்வோம். இந்த பண்டிகைக்கு ஃபேமஸாக ஒரு பழமொழி கூட இருக்குது. அது என்னென்னா, யுகாதி ஓட்டிக்கிட்டு போகும், ஆடி அழைச்சிக்கிட்டு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட மீனிங் என்னென்னா, யுகாதிக்கு அப்புறம் பொதுவாக பண்டிகைகள் அவ்வளவா இருக்காது, குறைஞ்சிரும். அதாவது ஒரு மூணு நாலு மாதத்துக்கிட்ட ரெஸ்ட்டு தான். அதுக்கப்புறம் ஆடிக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறையா பண்டிகைகள் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கு. அதனால தான் ஆடி அழைச்சிக்கிட்டு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆந்திரா, தெலுங்கானா மற்றும் கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் இருக்கிற மக்களும், அது இல்லாமல் மற்ற இடங்களில் இருக்கிற தெலுங்கு மற்றும் கன்னடம் பேசுகிற மக்களால் இந்த யுகாதி பண்டிகை கொண்டாடப்படுது. பங்குனி மாத அமாவாசைக்கு மறுநாள் இந்த யுகாதி பண்டிகை செலிப்ரேட் பண்ணுறோம். யுகத்தின் ஆரம்பம் இந்த நாளில் தான் தொடங்குச்சு அப்படின்றனால யுகாதின்ற பேர் வந்ததா புராணங்கள் சொல்லுது. சைத்திர மாதத்தோட முதல் நாளான இந்த நாளில் தான் பிரம்மதேவர் யுகத்தை தொடங்கி வச்சாரு அப்படின்னும் பிரம்ம புராணத்தில் சொல்லியிருக்காங்க. அடுத்த தகவல் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கிற மக்கள் இதை எந்தெந்த பேரில் கொண்டாடுறாங்கன்றதை பார்ப்போம். மகாராஷ்டிரா மாநிலத்தில் இதை குடி பாட்வா அப்படின்னும், சிந்து மாகாணம் அதாவது சிந்தி லாங்குவேஜ் பேசுகிற மக்கள் இதை சேட்டி சந்த் அப்படின்னும், மணிப்பூர் மக்கள் சஜிபு நொங்மா பன்பா அப்படின்னும், பாலி அப்புறம் இந்தோனேஷியாவில் இருக்கிற மக்கள் இதை நைபி அப்படின்ற பேர்லேயும் செலிப்ரேட் பண்ணுறாங்க. அடுத்ததாக யுகாதி வழிபாடு. இந்த பண்டிகையை காலையில் எப்படி ஸ்டார்ட் பண்ணி செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா, காலையில் எழுந்திரிச்சு எண்ணெய் தேய்ச்சி ஸ்நானம் பண்ணிவிட்டு புத்தாடை அணிஞ்சுக்கிட்டு அந்த நாளை தொடங்குறாங்க. மாவிளை தோரணம் கட்டி கலர் கோலம் போட்டு வயலில் விளைஞ்ச தானியங்களை வீட்டோட முகப்பில் கட்டுறதும் சில இடங்களில் வழக்கமாக இருக்குது. இந்த நாளில் பெருமாள், சிவன், கணபதி போன்ற இஷ்ட தெய்வங்களை அலங்கரிச்சும் வழிபடுவாங்க. அம்பிகை வழிபாடும் செய்வாங்க. அது இல்லாமல் சிலர் வந்து குலதெய்வ வழிபாடும் செய்கிறாங்க.
பூஜையில் பாட்டு பாடி வழிபட்டு தெலுங்கு இன மக்கள் அவங்களுடைய ஸ்லோகங்களை எல்லாம் படிப்பாங்க. இந்த அன்னைக்கு என்னென்ன நைவேத்தியம் பண்ணணும் அப்படின்னா ஒப்பட்லு, பணியாரம், பூரண போலி, பால் பாயாசம், புளியோதரை, பச்சை பச்சடி, அதாவது துவர்ப்பு பச்சடி சொல்லுவாங்க இல்லையா, அதுவும் நைவேத்தியமாக படைச்சு அது எல்லாத்துக்கும் பகிர்ந்து சந்தோஷப்படுவாங்க. அந்த ஆண்டோட புதிய பஞ்சாங்கத்தையும் பஞ்சகவ்யத்தையும் பூஜை அறையில் வச்சு பூஜையை நிறைவு செய்வாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கம் வாசித்தல் இந்த பண்டிகையுடைய ஒரு முக்கிய அங்கமாக இருக்குது. ஆண்டோட முதல் நாளில் பார்த்தீங்கன்னா இந்த தெலுங்கு வருஷ பிறப்பன்னைக்கு திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கர்ணம் அப்படின்ற பஞ்ச அங்கங்களையும் சொல்லக்கூடிய பஞ்சாங்கம் படிக்கிறது பெரியவங்கள்ட்ட ஒரு தொன்று தொட்ட பாரம்பரியமாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டினுடைய நிலைமை, விளைச்சல், மக்களின் வாழ்க்கை நிலை, இப்படி நிறையா இந்த நாளில் பஞ்சாங்கத்தின் மூலமாக தெரிஞ்சுக்கிற வழக்கம் இன்னும் நிறையா கிராமங்கள்லையும் கோயில்லையும் இருக்குது. சிலர் இந்த நாள் அன்னைக்கு தான் ஜோசியர்கிட்ட போயிட்டு குடும்ப உறுப்பினர்களுடைய எல்லாருடைய எதிர்காலத்தை பற்றியும் தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க. ஆலய வழிபாடு, தன்னோட பணியாற்றுற ஊழியர்களுக்கு கிஃப்ட் கொடுக்கறது, அந்த மாதிரி இதுவும் செய்வாங்க. அடுத்ததாக பச்சை பச்சடி, அதாவது யுகாதி பச்சடி உணர்த்துற தத்துவம். அதாவது அந்த பச்சடியில் உணர்த்தப்படுற தத்துவம் என்னம்னா இன்பம், துன்பம், ஏமாற்றம், தோல்வி, வெறுமை, விரக்தி எல்லாமே சேர்ந்தது தான் வாழ்க்கை அப்படின்றதுக்காக இதில் இந்த பச்சடியில் என்னென்ன பொருள் சேர்க்குறாங்க அப்படின்னா வேப்பம்பூ, வெல்லம், உப்பு, புளி, வேப்பிலை, மாங்காய் இதெல்லாம் சேர்த்து இந்த பச்சடியை செய்வாங்க. இதை கன்னடத்தில் பேவு பெல்லா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதை இன்னொரு அர்த்தமாக வசந்த காலத்துக்குரிய வரவேற்பு விழாவாகவும் எடுத்துக்கலாம். யுகாதி நாள் அன்னைக்கு சாயந்தரம் ஒரு பொது இடத்துல மக்கள் கூடி இசை நிகழ்ச்சிகள், கலை நிகழ்ச்சிகள், புராணங்கள் படிக்கிறது, விளையாட்டு நிகழ்ச்சிகள், அந்த மாதிரி நிறையா ஃபங்க்ஷன்ஸ்லாம் நடத்தி மக்கள் முன்னாடி கிஃப்ட்லாம் கொடுத்து உற்சாகப்படுத்தி மகிழ்வாங்க. அதாவது ஒரு புதிய முயற்சிக்கு வித்திடுற நாளாக இந்த நாளை நினைக்கிறாங்க. இந்த நாளில் மங்களகரமான காரியங்கள் எல்லாத்தையும் தொடங்கலாம். யுகாதி பண்டிகையொட்டி திருப்பதியில் வெங்கடாச்சலபதி பெருமாள் கோயிலில் நாற்பது நாளைக்கு நித்திய உற்சவமும் நடக்கும். அதனால் இந்த நாளை புத்தாண்டா மட்டும் இல்லாமல் இளவேனிற் காலத்துக்கான தொடக்க நாளாகவும் மகிழ்வோட வரவேற்று சந்தோஷப்படுவாங்க. சடங்குகளும் சம்பிரதாயங்களும் கொடஞ் குறைஞ்சிக்கிட்டு வர இந்த காலத்தில் இது போன்ற பண்டிகைகளை மக் பற்றி மக்களிடையே அதிக விழிப்புணர்வை ஏற்படுத்தி அவங்களையும் செலிப்ரேட் பண்ண வச்சு நம்மளும் செலிப்ரேட் பண்ணி இந்த நாளை எல்லாரும் என்ஜாய் பண்ணணும். Thank you.